Germany நாட்டை வலம் வரும் நியோராவின் மலிவு விற்பனை பேட் ஃப்ரைடே ஸ்ட்ராசாவில் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறும் மாபெரும் மலிவு விற்பனையில் உங்களுக்கு தேவையான புடவைகள் அனைத்தையும் தெரிவு செய்து மகிழுங்கள். Buy 2 get 1 free. Neora mega sale 30, 40, 50, 70% வரையான விலை தள்ளுபடிகள். Neora mega sale. Em Tamil உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் நிலவுகின்ற பயிற்றப்பட்ட தொழிலாளர்களின் பற்றாக்குறையை நிறைவு செய்ய Germany நாடு பல நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது.
ஜெர்மன் நாட்டில் பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுடைய பற்றாக்குறை உள்ள காரணத்தினால் ஜெர்மன் அரசாங்கமானது பல நாடுகளுடன் பலவிதமான ஒப்பந்தங்களையும் மேற்கொண்டு வருகின்றது. தற்பொழுது இந்தியா மற்றும் மத்திய அமெரிக்கா நாடுகளான கொலம்பியா, பிரேசில், அர்ஜென்டினா போன்ற நாடுகளுடன் ஒப்பந்தத்தை மேற்கொண்டு வரும் ஜெர்மன் அரசாங்கமானது தற்பொழுது ஆப்பிரிக்காவின் பல நாடுகளுடனும் ஒப்பந்தங்களை மேற்கொள்ள இருக்கின்றது. குறிப்பாக ஏற்கனவே கெனியா நாட்டுடன் ஒப்பந்தத்தை செய்த ஜெர்மன் நாடானது நைஜீரியா போன்ற நாடுகளுடனும் சில ஒப்பந்தங்களை மேற்கொள்ள உள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இது இவ்வாறு இருக்க ஜெர்மன் அரசாங்கமானது ஜெர்மனியில் ஏற்கனவே வேலை செய்கின்றவர்கள், அதாவது பயிற்றப்பட்ட தொழிலாளர்கள் ஓய்வூதியம் பெறுகின்ற வயது எல்லையை உயர்த்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தையும் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக தற்பொழுது 65 வயதிலிருந்து 67 வயதாக உயர்வடைய உள்ள ஓய்வூதிய காலமானது 70 வயதில் ஓய்வூதியம் பெறுவதற்கு ஏற்ற வகையில் அரசாங்கமானது சில நடைமுறைகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் சக்சன் மாநிலத்தில் உள்ள பலர் தாம் இவ்வாறு 70 வயதிலுக்கு ஓய்வூதியத்தை பெறுவதற்கு தயார் இல்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவர்கள் தற்பொழுது தாம் செய்கின்ற வேலையை கூடுதலான நேரம் செய்வதற்கு தயார் என்றும், இதே வேளையில் ஓய்வூதியம் பெற்றால் கூட பகுதி நேரமாக வேலை செய்ய தயாராக உள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany யில் 17 வயது மாணவர் ஒருவருக்கு கடூழிய சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டு மாசி மாதம் 2024 மூப்பட்டால் நகரில் உள்ள கிம்னாசியம் பாடசாலையில் கல்வி பயில்கின்ற 17 வயதுடைய மாணவன் ஒருவன் தமது சக மாணவர்கள் 4 பேரை பாடசாலையில் வைத்து கத்தியால் குத்தி தாக்கியிருந்தார். இதேவேளை இந்த 17 வயதுடைய வெளிநாட்டு பின்னணியை கொண்ட இந்த பாடசாலை மாணவன் கைது செய்யப்பட்டு இதுவரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இதேவேளையில் தற்பொழுது இந்த 17 வயதுடைய மாணவனுக்கு எதிராக வழக்கு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டு இன்றைய தினம் மூப்பட்டால் மாவட்ட நீதிமன்றமானது இந்த 17 வயதுடைய பாடசாலை மாணவனுக்கு தீர்ப்பொன்றை வழங்கியிருக்கின்றது. அதாவது இந்த பாடசாலை மாணவனுக்கு 2 வருடங்கள் மற்றும் 10 மாதங்கள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இளைஞர் சட்டத்தின் பிரகாரம் இவர் மீது வழக்கு தொடரப்பட்டதாகவும் நீதிமன்றம் இதை விசாரித்த நிலையில் தற்பொழுது இவருக்கு இந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் தற்பொழுது Germany யின் குறிப்பாக நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ள பாடசாலை நிர்வாகமானது ஸ்மார்ட் வாட்ச் என்று சொல்லப்படுகின்ற கை கடிகாரங்களை மாணவர்கள் பாடசாலைக்கு அணிந்து வருவதை தடை செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக பாடசாலையில் கல்வி கற்கின்ற இந்த மாணவர்கள் ஸ்மார்ட் போன் ஊடாக கருத்து பரிமாறங்களை மேற்கொண்டு வருவதாகவும், இதே வேளையில் பாடசாலை கல்வி நேரங்களில் இவர்களுடைய புலன்கள் இந்த ஸ்மார்ட் போன் என்று சொல்லப்படுகின்ற கை கடிகாரத்தை பார்வையிடுவதில் செலவிடப்படுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் தற்பொழுது இந்த ஸ்மார்ட் போனை பாடசாலைக்கு அணிந்து வருவதை, குறிப்பாக பாடசாலை நேரங்களில் அணிந்து வருவதை தடை செய்ய வேண்டும் என்ற கருத்து முன்மொழியப்பட்டிருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட். Germany நாட்டில் வெளிநாட்டை பின்னணியாக கொண்டிருப்பவர்களே அதிக அளவில் சமூக உதவி பணத்தை பெற்று வருகின்றார்கள் என்ற புள்ளி விவரம் வெளியாகியிருக்கிறது.
Germany யில் சமூக உதவி பணம் பெறுகின்றவர்களில் கூடுதலாக வெளிநாட்டவர் உள்ளதாக புள்ளிவிவரம் ஒன்று தெரிவிக்கின்றது. அதாவது 2015ஆம் ஆண்டு சமூக உதவி பணம் பெறுகின்றவருடைய தொகை 1 மில்லியன் தொகையாக இருந்ததாகவும், இதே வேளையில் தற்பொழுது இந்த தொகையானது 1.2 மில்லியன், அதாவது 12 லட்சமாக உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் 2015ஆம் ஆண்டிற்கும் 2024க்கும் இடையில் சமூக பணம் பெறுகின்றவர்களில் வெளிநாட்டவருடைய தொகை 3,01,110 உயர்வடைந்துள்ளதாகவும், இதே காலப்பகுதியில் ஜெர்மனியர்கள் சமூக பணம் பெறுவதில் தொகையானது 40,000 உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் வெளிநாட்டவர்களை நாங்கள் எடுக்கும் பொழுது மொத்தமாக Germany யில் சமூக பணம் எடுக்கின்றவர்களில் 24.9% உள்ளதாகவும் புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவ்வாறு சமூக பணம் வருகின்றவர்களில் எந்த மக்கள் உடைய தொகையானது அதிகமாக உள்ளது என்று பார்க்கும் பொழுது உக்ரைன் நாட்டைச் சேர்ந்தவர்கள் 7.2% உள்ளதாகவும், இதே வேளையில் சிறிய நாட்டை சேர்ந்தவர்கள் மொத்தமாக சமூக உதவி பணம் பெறுகின்றவர்களில் 1.3% உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் 2025ஆம் ஆண்டு ஜெர்மன் அரசாங்கத்திற்கு சமூக உதவி பணம் வழங்குவதற்கு மொத்தமாக 36 பில்லியன் யூரோக்கள் தேவைப்படுவதாக ஏற்கனவே கணிக்கப்பட்டிருந்தது. இதே வேளையில் தற்பொழுது இந்த தொகையானது 45.6 பில்லியனாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் தற்போதைய தொழில் அமைச்சர் ஹூபர்ட் சாயர் அவர்கள் ஏற்கனவே குறைந்த அளவு தொகையை வரவு செலவு திட்டத்தின் பொழுது தெரிவித்ததாகவும், ஆனால் உண்மையை தெரிவிக்கவில்லை என்றும் தற்பொழுது இவர் மீது அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு வருகின்றது.
இனி உலகச் செய்திகள்.
இலங்கையில் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அவர்கள் முன்னிலையில் இன்றைய தினம் இலங்கையினுடைய புதிய பிரதமராக கருணி அமரசூரியா அவர்கள் பதவியேற்றுள்ளார். அதாவது தினேஷ் குணவர்த்தனா உடன் சேர்ந்து இவர் ஏற்கனவே இலங்கையுடைய பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். இதே வேளையில் JVP சொல்லப்படுகின்ற இந்த கட்சிக்கு 3 பாராளுமன்ற உறுப்பினர்களே உள்ள நிலையில் தற்பொழுது கருணி அமரசூரியா அவர்கள் இலங்கையின் புதிய பிரதமராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அதாவது இலங்கையினுடைய 3வது பெண் பிரதமராக இவர் தற்பொழுது உள்ளார். ஏற்கனவே ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா, சந்திரிகா குமாரதுங்கா அவர்களுடைய வரிசையில் இந்த கருணி அமரசூரியா அவர்களும் இலங்கையினுடைய பெண் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்று பல சர்வதேச ஊடகங்கள் தமது கருத்தில் தெரிவித்திருக்கின்றன. இதேவேளை இவர் JVPயின் தலைவரான அனுரா குமார திசாநாயக்காவுடன் சேர்ந்து பல அரசியல் ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் அரசியல் கருத்து அரங்குகளில் பங்கு பெற்றிருந்தார் என்றும், இந்த கடந்த ஜனாதிபதி தேர்தலில் இவர் மொத்தமாக 21,500 கிலோமீட்டர்களை நடந்து பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இந்தியாவில் உள்ள ஓடுகின்ற வாகனங்கள் வெகு விரைவில் டீசல் மற்றும் பெட்ரோலில் இருந்து வாகனங்கள் ஓடுவதை தவிர்த்து மின்சாரத்தில் ஓடுவதற்குரிய தயாரிப்புகளை தாம் மேற்கொண்டு வருவதாக இந்தியாவுடைய போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்காரி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதாவது இந்தியாவுடைய அரச போக்குவரத்து சேவைகளில் 2.2 மில்லியன் பேர் தொழிலில் ஈடுபட்டு வருவதாகவும் இவர்கள் வெகு விரைவில் இவ்வையான ஒரு நிலைப்பாட்டுக்கு மாற்றப்பட உள்ளார்கள் என்றும் இந்தியாவுடைய போக்குவரத்து அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். அதே வேளையில் இந்த நடவடிக்கையானது 5 வருடங்களில் முற்றுப்பெறும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். தற்பொழுது சர்வதேச வாகன சந்தையில் அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு அடுத்தபடியாக இந்தியா உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
மிக்க நன்றி வேலும் மயிலும் ராமகிருஷ்ணன் அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கையருக்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.